நீங்க பேசுறது கேக்குதா இல்ல அங்க பேசுறது கேக்குதா? நான் கிளம்பல என்ன நீங்க பேசுறது கேட்கணுமா அங்க பேசுறது கேக்குதா? நீங்க பேசுறதுனா அங்க போய் ரோட்ல போய் பேசுங்க.
இந்த சிவன் மலையா இன்னவர்க்கு அவருக்கும் நிறைய இந்த இன்னவருக்கு அவருக்கும் நிறைய பெத்தவாளே ஆரோக்கியத்தில் வச்சவாளே பெத்தவாளே ஆரோக்கியத்தில் வச்சவாளே.
காசு குத்துறவன் குத்து காய் குத்திய காசு விளையாடு
மாறி மாறி என்ன மாந்திரந்தே இது மாயமான வாழ்க்கை என்று தெரிந்தேன். மாறி மாறி இது மாயமான வாழ்க்கை என்று தெரிந்தேன். மாறிக்கொண்டு போவதில்லை வணக்கமான சாமி சொல்லை. போவதில்லை வணக்கமான சாமி. வந்துட்டேன் உண்டானே சித்தித்தேன் காராய். நான் வந்துட்டேன் உண்டானே சித்தித்தேன் காராய்.
உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்கான ஓடாத்தீரே ஒன்றாகண்டா
உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ராப்பகல தூக்கம் இல்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
காப்பகல துக்கமில்ல ராசாத்தி ஒடனப்பி போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓடனப்பி.
ராப்பகல தூக்கம் இல்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
ராப்பகல துக்கமில்ல ராசாத்தி ஒடனப்பி போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓடனப்பி.
நீ இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன், பக்கம் வந்தால் தான் அதன் பார்வை ஏனோ வீசுறேன்.
ஏ உனக்கர ஓடாத்தீரே உனக்காக காத்திருந்த
உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால
ஏ தகதா தகதை
அம்மி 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 மிதத்து நீ அண்ணன் தண்ணி முகம் பார்த்து ஏய் முகம் முகம் ஏ மைனானே மைனானே ஏ மலையில்
ஏய்
சாரா குண்டா.
அது புங்க மரத்தில் ஒரு காக்கா காக்கா புதிய பொண்டாட்டி கட்ட போற போட்டோ காக்கா மங்க மரத்தில் காக்கா. அந்த மங்க மரத்தில் காக்கா காக்கா. என் மம்மியால பார்க்க போற சோக்கா. காக்கா மரத்து மேல காக்கா காக்கா. என் குழந்தையால பார்க்க போற சோக்கா காக்கா.
அடங்க அடங்க, அவ்வளவுதான் இருக்குது நமக்கு. ஆ
எம்மா தாயே,
ஆத்தா
ஆதிபரா சக்தி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி சக்தி ஒன்று சமயம் பதினாறா இருக்கும்படியான உமா பார்வதி தேவி அங்காள பரமேஸ்வரி ஓங்கார சாங்காரி சொல்லும்படியான சம்பவி சடாதரி சொல்லும்படியான சக்தி ஒன்று சமயம் பதினாறு இருக்கும்படியான இந்த ஆதிபரா சக்தி திருவண்ணாமலைக்கு வேல்புரமும் அங்காள பரமேஸ்வரியாக மல்லியாந்த பாவனியாக எப்படி அமர்ந்திருக்கிறார்?
அம்மா நாயகி ஆ தேவி தேவி ஆ சொல்லும்படியான சக்தி ஒன்று ஆ சக்தி ஆ ஆ ஆ எப்படிமா?
எம்மா மேல் மாறுவத்தூரில் அம்மா மேலானே அங்காளம்மா நாள்தோறும் உன்னை தொழுதே நலப்பதும் தரும் அம்மா, நாள்தோறும் உன்னை தொழுதே நலப்பதும் தரும் அம்மா.
மேல் மருவத்தூரிலம்மா எம்மா மேன்மையுள்ள அம்மா நாள்தோறும் முறை தோழினே நல்ல பதத்தாரும் அம்மா, நாள்தோறும் முறை தோழினே நல்ல பதத்தாரும் அம்மா.
எம்மா தாயே ஆதிபர சக்தி எம்மங்காதியிலே தூதுவாசர் சாபம் பெற்றவாள,
ஆத்தா ஆயா
எம்மாதியிலே தூரு வாசர் சாபம் பெற்றவாரா
எம்மங்காதியிலே தூருவாசம் சாபம் பெற்றவாள, எம்மாவின் திருசை கொடுத்து ரத்தம் வெறி பிடித்தவள, இது எத்த பிணங்கள் இல்ல வாரி உண்டவள, இது எத்த பிணங்கள் இல்ல வாரி உண்டவள, எம்ம நிழல் கொழுத்த சாம்பன் மேலே சயனம் கொண்டவள.
அம்மா மேல் மருவத்தூரிலம்மா மேன்மையுள்ள அங்காளம்மா நாள்தோறும் முறை தோழினே நல்ல பதத்தாரும் அம்மா, நாள்தோறும் முறை தோழினே நல்ல பதத்தாரும் அம்மா.
எம்மா ஆதிபர சக்தி அந்த வல்யாளம் பட்டணத்தை கொள்ளை கொண்டவள,
தாயே
அந்த ஆலம் பட்டாணத்தை கொள்ளை கொண்டவாரா
வல்யாளம் பட்டணத்தை கொள்ளை கொண்டவள, பண்பன் மனைவி சாசனி உடல் கிடித்தவள, அதன் செய்த அரக்கர்களை அழிக்க வந்தவள, அதன் செய்த அரக்கர்களை அழிக்க வந்தவள, எம்மாங்காலியாய் மலையனூரில் கொண்டவள.
எம்ம மேல் மாறி வச்சுலம்மா மென்மை உள்ள கணம்மா நாள்தோறும் முறை தோழிலே நல்ல பதத்தாரும் அம்மா, நாள்தோறும் முறை தோழிலே நல்ல பதத்தாரும் அம்மா.
நமக்கணும் அம்மு போட்டோம். இந்த அம்மு பேச அம்மு
இதுவா யாரம்மா சொல்ற?
அம்மு
அம்மா கூடமா?
அம்மு தான் போட்டோம்.
எம்மா தாயே அது வரா சக்தி உன்னை நினைத்து வரும் இந்த மக்கள் எல்லாம், இந்த பாமர மக்கள் எல்லாம் உன்னை தேடி வருகும் போது உனக்கு கெட்ட எண்ணம் படைத்த எத்தனையோ தீய சக்திகளானது எங்களுக்கு வம்பு தும்பு எல்லாம் செய்கிறார்களே.
அத்தா
ஆப்பேர் கொண்ட செயலை எல்லாம் நீ எப்படி எடுக்கிற? எம்ம பிள்ளை வைப்பு சூனியம் எங்களை
என்ன?
அம்மா பிள்ளை வைத்து கூடியம் எங்களை பிடித்து வாட்டுதம்மா.
பிள்ளை வைப்பு சூனியம் எங்களை பீடித்து வாட்டுதம்மா. எல்லையடி வைப்பாமானால் எட்டி பறக்குதம்மா. கல்வியற்ற கலைதனிலே காட்சியை கண்டேனம்மா. கல்வியற்ற கலைதனிலே காட்சியை கண்டேனம்மா. எம்ம கருணை எம்பிய காஞ்சி காமதி கொலை கட்டாரம்மா.
அம்மா மேல்மலையனூரில் அம்மா பெண்ணை விழாக்கணம்மா நாள்தோறும் முறை தோழிலே நலம் பதத்தாரும் அம்மா, நாள்தோறும் முறை தோழிலே நலம் பதத்தாரும் அம்மா.
வாங்கய்யா, வணக்கம் வணக்கம்.
ஆமா வணக்கம் தாயே.
என்ன பணிவான வணக்கம் இன்னைக்கு?
அவங்க ஊருக்காரங்க அப்படிதான் சொன்னாங்க, எதையும் பேசக்கூடாது, ஊரு விட்டு
எதற்காக? எதையும் பேசக்கூடாது, அகடைகிடவான வார்த்தைக்கு இடம் கிடையாது.
ஊனுக்கு. ஆமா ஆமா,
நல்ல வார்த்தைகளை பேச வேண்டுமா? அதனால உன்னை அப்படியே அடக்கிட்டாங்க உன் வாய
ஊனு விட்டு கேட்டு வாங்குறாங்க.
அப்படின்றிய.
ஆமா,
நீ திகமாறி போய் நின்று
அது என்ன பண்றது,
திருவேலக்கு கா காணாம போச்சுன்னா புள்ள எப்படி திகமாறி நிற்கும்?
அப்படிதான் நிக்குது இப்ப.
அப்படிதான் நின்று போய் கிடக்குற நீ.
ஆமா ஏமா,
எப்ப இது எப்பேர் கொண்ட சபை?
துண்டு துண்டு வேலை
இது
லட்சுமி லட்சுமி சபை
சொல்லுங்க.
லட்சுமி கடாட்சம் பொருந்த சபை.
கம்ப. ஆமாமா,
கற்போர் கருணையிற்றோர் நம்மளை எல்லாம் பெற்றோர் மாதா பிதா குருன்னு சொல்லும்படியான அதோ தெய்வம் அமர்ந்த சபை.
பெற்றோர். கண்டிப்பா.
நான்கு வர்ணத்தார் அமர்ந்த சபை இந்த சபை.
ஆமா தாயே.
இந்த வாரங்கள் எட்டு மகமேதி வெண்கிரியும் தாரணி தனித்தனவா சுவாமி.
சுவாமி
பண்பால் இடிச்சு பருவமத்தினால் இடிக்க உண்பா எங்கு இழுத்த போது அப்படின்னா ஈரேழு பதினான்கு லோகம் சொல்லுபடியான இந்த ஈரேழு பதினான்கு லோகமும் அது கூட கைலாயமும் சேர்த்து லேசாக ஒரு ஆட்டம் கொடுக்கும்.
இடிக்க போது கண்டிப்பா. ஆஹா. ஆமா கொடுக்குது.
எதனால, எதற்காக இந்த ஆட்டம் கொடுக்குது என்று உமா பார்வதி சென்று பரமமூர்த்தி நோக்கி கேட்டார்களாம்.
எதனாலம்மா சொல்லுதாயே? ஆமா கேட்டார்கள்.
அதை கேட்டவுடனே அவர் என்ன தெரிவித்தார்?
ஆஹா
இந்த வாரங்கள் எட்டு மகமேதி வெண்கிரியும் தாரணியும் தனித்தனவா சுவாமி அப்படி கேட்ட உடனே என்னன்னு தெரியல, நம்ம கைலாயபதியும் சேர்ந்து ஆடுகிறதே சுவாமி, இதற்கு என்ன காரணம்?
சுவாமி. ஆமா ஆஹா ஆமா ஆஹா ஆமா ஆஹா
அதுக்குதான் அவர் சொன்னார், பண்பால் இடிச்சு பருவமத்தினால் இடிக்க கிரேதா திரேதா துவாபரை கலியுகம் யுகங்கள் நான்கு நான்கு யுகங்கள் சொல்லும்படியான மூன்றாவது யுகத்திலே ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி கண்ணனாக பிறக்கிறார்.
ஆமா ஆமா நான்கு சரி. ஆஹா ஆமா பிறக்கிறார்.
யாருக்கு?
ஆஹா கண்டிப்பா.
வசுதேவர் படையாட்சிக்கும் தேவகி ரோகிணிக்கும் அவர் எட்டாவதாக பிறக்கிறார்.
ஆமா ஆஹா
அப்பேர் கொண்ட பகவான ஏதர் கூட பெண்கள் எல்லாம் ஓடி வந்து தயிர் மோர் வெண்ணெய் திருடி தின்ப போது மத்தால் இடிக்க லேசாக காயம் ஏற்பட்டதான்.
ஆமா ஆஹா சரி. ஆமா ஆமா ஆஹா
அந்த காயத்துல ஒரு சிறிய இழு உக்காந்துதான்.
உக்காந்து.
அந்த உதடு எப்படி அசைந்ததோ அதனால இந்த ஈரேழு பதினான்கு லோகம் அப்பேர் கொண்ட ஆமா ஒரு ஈ
ஆஹா ஒரு ஈ ஒரு ஈ உக்காந்ததுக்கு இப்படி தலையாட்டுறதுக்கே உலகமே கிட்ட நடக்குது.
நடுங்குது.
ஆமா
பகவான் தான் ஆடும் பொருள் அசையும் பொருள் சொல்லும்படியான அவர் குஸ்தியிலே இந்த ஜீவராசிகள் அத்தனையும் எறும்பு கடை முதல் யானை முதல் எறும்பு கடை வரை அத்தனையும் இந்த குஸ்தியிலே வைத்து காக்கிறாராம்.
எறும்பு கடை எறும்பு எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது. ஆமா கண்டிப்பா.
அப்பேர் வந்த பகவானுடைய மார்பில் தங்கக்கூடிய யாரு?
மகாலட்சுமி.
திருவாகிய மகாலட்சுமி.
ஆமா
மகாலட்சுமி பிறந்த சபை இது.
ஆஹா
இந்த லட்சுமி கடாட்சிக்கு பிறந்த சபைக்கு முன்பாக வந்த போது எதனால் உனக்கு விரக்தம்
நீங்கள் யார்? விளக்கமாக சொல்லுங்கள் தாயே.
சொல்லலாமா?
கண்டிப்பா.
ம்.
ஆமா.
அந்த சங்கர
ஓடிடுறா.
வண்ணமணி மலையான வண்ணமணி மலையா எனக்கு அந்த பெரிய சுந்தர எனக்கு அந்த பெரிய சுந்தர ரூபி.